அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உணவில்லாமல் வாழும் யோக முறை கலை புத்தகத்திலே அருமையாக ஆராய்ச்சியாளர் எஸ் வெங்கடேசன் ஐயா அவர்கள் நமக்கு நீர்ப்பயிற்சி மருத்துவத்தை பற்றி சிறப்பாக வகுத்து கொடுத்திருக்கிறார். அந்த புத்தகத்திலே திருக்குறள் விளக்கம் என்று சொல்லப்படுகின்ற தலைப்பிலே பனிரெண்டாவது பாடம் நூற்றி இருபத்தி ஏழாவது பேஜிலே திருக்குறளுடைய விளக்கங்களை அருமையாக தொகுத்து கொடுத்திருக்கிறார். திருக்குறளில் புகை எனப்படும் இருபத்தி நான்காவது அதிகாரத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தோராவது குறள் பின்வருமாறு என்ன கருத்தை சொல்கிறது என்பதை பதிவு செய்துள்ளார்கள். தோன்றின் புகையோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. மேம்போக்கான பார்வையில் இதன் பொருள் பிறக்கும் பொழுதே புகையோடு பிறக்கவும் அல்லது பிறக்க வேண்டாம் என்பது போல தோன்றுகிறது. இந்த குறள் வந்து என்ன சொல்கிறது என்றால், பிறக்கின்ற பொழுதே புகையோடு பிற, இல்லை என்றால் தோன்றாதே என்று தோன்றுவது போல் குறள் உள்ளது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் மகான் புத்தர் முதல் மகான் புத்தர் முதல் மகாத்மா காந்தி வரை யாரும் பிறக்கும் போதே புகையோடு பிறந்தவர்கள் அல்ல. இந்த உலகில் பிறக்கின்ற அனைவரும் புகையோடு பிறந்தவர்கள் அல்ல. ஆனால் அவர்கள் எல்லாம் பிற்காலத்தில் அவர்களின் செயல் அளவுக்கு புகையை உண்டாக்கினார்கள். அவர்கள் மட்டுமா உண்டாக்கினார்கள்? அதற்கு முன் இருந்தவர்களும் அந்த புகையை உண்டாக்கினார்கள். நாம் இருக்கின்ற இப்பொழுதும் நாம் வாழ்கின்ற இந்த மனித இனம், மனித சமுதாயம் ஒவ்வொருவரும் புகையோடு பிறக்கவில்லை என்றாலும் புகையை உருவாக்கக்கூடிய ஆற்றல் அதிகாரத்தோடு நாம் அனைவரும் செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்த குறளின் உண்மையான பொருள். அது ஆயிரம் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னதாகவே திருவள்ளுவர் மாமுனிகள் நமக்கு அருமையாக எடுத்துரைக்கிற எடுத்துரைக்கின்றார். ஆனால் நாமளோ இரண்டு மதிப்பெண்ணுக்காக படித்து பாஸ் செய்துவிட்டு பட்டங்கள் வாங்கிவிட்டு பதவிகள் பெற்று பெற்றுக்கொண்டு பணம் சம்பாதித்து இல்லற வாழ்க்கையை நடத்துகின்றோம். அந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் வேண்டும், நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் கூட இந்த உள்தூய்மை நீர்ப்பயிற்சி இருந்தாக வேண்டும் என்பது உன்னத கருத்தை தான் இந்த திருக்குறளின் மூலம் நமக்கு விளக்குகிறார்கள். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது திரு திருக்குறளிலே என்ன சொல்கிறார்கள்? பிறப்போகும் எல்லாம் உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொயில் வேற்றுமையான் என்ற குறளை கவனிக்கவும். வள்ளுவத்தை மற்ற குறளுடன் ஒப்பு நோக்க படிக்க வேண்டும். இருநூத்தி அறுபத்தி ஆறாவது திருக்குறளிலே தவம் செய் தவம் செய்வ தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார். தவம் செய்யக்கூடியவர்களெல்லாம் கர்மம் செய்வார், மற்ற மற்றல்லார் அவர் செய்வார் ஆசைப்பட்டு. தவம் செய்யக்கூடியவர்களெல்லாம் நல்ல கர்மங்களை செய்வார்கள், மற்றவர்களெல்லாம் ஆசைப்பட்டு தவறான முறைகளை செயல்படுகின்றார்கள். அப்படி இல்லாமல் தவம் செய்வோர் போல அனைவரும் வாழ வேண்டும், தவ வாழ்க்கை வாழ வேண்டும், எல்லோரும் சித்தனாக வேண்டும், இந்த பூமியை புனித பூமியாக்க வேண்டும் என்ற உன்னத கருத்தை இந்த இருநூத்தி அறுபதாவது திருக்குறளை அருமையாக சொல்லப்படுகிறது.
துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கொல் மற்றை யாவர்கள் தவம் என்று இருநூத்தி அறுபத்தி மூணாவது குறளிலே அருமையாக தவத்தின் சிறப்பை மாண்பையும் திருவள்ளுவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். மேற்கண்ட குறளில் தவத்தின் முக்கியத்துவத்தையும் திருவள்ளுவர் இல்லறத்திற்கு சேர்த்து வலியுறுத்துகிறார். தவம் செய்பவர் என்று மறைந்து தனித்திருப்பவர் வள்ளலார் அவர்களின் கீழ்கண்ட சொற்களை ஒப்பு நோக்குவோம். பசித்திரு, தனித்திரு, விழித்திரு ராமலிங்க வள்ளலார் கூறியிருக்கிறார். ஆனால் நாம் ஒருவரும் ஒவ்வொருவரும் பசி பசித்திருந்து தனித்திருந்து விழித்திருந்து இந்த விழிப்புணர்வோடு நீர்ப்பயிற்சி உள்தூய்மை நாம் அனைவரும் கற்றுக்கொண்டு நாம் இந்த பூமியிலே நிலையாக நிற்போம். நமக்கு இருக்கிற பட்டங்கள், பதவிகள், பொருள்கள் அனைத்தையும் தக்க வைத்து வாழ வேண்டுமானால், மரணத்தை எதிர்கொள்ள வேண்டுமானால் இந்த உள்தூய்மை நீர்ப்பயிற்சி ஒன்று மட்டுமே போதும். இந்த சூட்சமத்தை நீங்கள் தெரிந்து கொண்டால் இந்த உலகில் நிலைத்து வாழலாம். திருவள்ளுவரை போல, பதஞ்சலியை போல மற்றும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா என்று சொல்லப்படுகின்ற அனைத்து ரிஷிமார்களும் மகரிஷிகளும் போல, அறுபத்தி நான்கு நாயன்மார்கள் போல, பன்னிரெண்டு ஆழ்வார்கள் போல இந்த உலகில் சிறப்பாக செம்மையாக ஒருவன் நிலைத்து வாழ வேண்டும். இந்த பூமியில் வாழ்வது மட்டுமல்ல நோக்கம், விண்வெளியில் சென்று சந்திராயணத்திலே மற்றும் சூரிய கிரகத்திலே மற்றும் செவ்வாய் கிரகத்திலே மற்றும் சனி கிரகத்திலே இந்த உலகில் என்னென்ன கோள்கள் இருக்கிறதோ அத்தனை கோள்களிலும் மனிதன் ஊடுருவி வாழ முடியும் என்ற அமைப்பிற்கு தான் இந்த பிண்ட சரீரத்தை படித்து படைத்து இறைவன் மனிதன் என்ற உருவோடு நம்மை அனுப்பி வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட மாபெரும் சக்தி வாய்ந்தது இந்த பிண்ட சக்தி. இந்த பிண்ட சக்தியை இந்த உடலை வைத்துக்கொண்டு அண்ட சக்தியில் சென்று நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அண்டத்திலே சென்று இல்லற வாழ்க்கை நடத்தி வாழ்வோம் என்ற கருத்தை இந்த புத்தகத்தில் இருக்கின்ற உன்னத கருத்தை அடியேன் பகுத்து உங்களுக்கு தருகின்றேன். அதை அனைவரும் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு இந்த நீர்ப்பயிற்சி புத்தகத்தை வாங்கி படித்து நலம் வளம் வர வேண்டும் என்ற உன்னத கருத்தை நேரத்திலே பதிவு செய்து கொண்டு என்னுடைய குருவாக இருக்கின்ற ஆசான் இனியன் ஐயா அவர்களுக்கு நன்றியை சொல் செய்கிறேன், நன்றியை கூறுகின்றேன். என்னுடைய நூற்றி பனிரெண்டாவது நாள் இன்று நீர்ப்பயிற்சியுடைய நன்னாள். இந்த நன்னாளிலே புத்துணர்ச்சியோடவும் சந்தோஷமாகும் சிறப்போடும் உங்களை நான் இந்த பதிவிலே சந்திக்கின்றேன் என்றால் அதற்கு உள்தூய்மை நீர்ப்பயிற்சி ஒன்றுதான். எனக்கு இன்றைய வயது நாற்பத்தாறு வயது காலங்கள் ஆகிறது. நாற்பத்தாறு வயது நாற்பத்தாறு வயது காலங்களிலே நாற்பத்தைந்து காலம் வாழ்ந்த வாழ்க்கை வீணான வாழ்க்கை, இனிமேல் வாழ்கின்ற வாழ்க்கை பொன்னான வாழ்க்கை என்ற உன்னதத்தை நான் அறிந்து கொண்டேன். ஆகையால் நீங்களும் அறிந்து கொண்டு இந்த நீர்ப்பயிற்சியிலே சேர்ந்து அனைவரும் நலம் வளம் பெற்று குடும்பங்களோடு அனைத்து மக்களும் குடும்ப இல்லற வாழ்வோடு இனிமையாக வாழ்வோம் என்று கூறி இந்த உரையிலிருந்து அடியேன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்குமாறு இந்த பதிவை நான் உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.